ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஓ பன்னீர்செல்வம் தலைமையிலான அவருடைய ஆதரவாளர்கள் இன்னைக்கு ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தியிருக்காங்க. அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அப்படிங்கிற பேரில். அதில் மதுரையில் ஒரு மாநாடு நடத்தப்போவதாக அறிவிச்சிருக்காரு. இந்த எலெக்ஷன் இயரில் எல்லா கட்சிகளுமே மாநாடு அறிவிச்சிருக்காங்க. அந்த மாதிரி தான் ஓபிஎஸ் அறிவிச்சிருக்கிறதும் மற்றும் ஒரு மாநாடா, இல்லை அது வந்து அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியிலையும் அதிமுகலையும் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குமா? ஓபிஎஸ் என்ன ஒரு பிளானோட இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காருன்னு நினைக்கிறீங்க?
ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்தவரையில் கடந்த ஒரு 5-6 ஆண்டு காலமாகவே தான் வந்து பாஜகவோட இணக்கமாக இருக்கிறேன் அப்படின்றத வந்து ஒவ்வொரு தருணத்திலையும் அவர் வந்து பேசிகிட்டே இருப்பார். ஏதோ ஒரு வகையில் அதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருப்பார். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த மாநாடு, இந்த ஆலோசனை கூட்டம் அப்படின்னு நான் பார்க்குறேன். உதாரணத்துக்கு இப்போ அண்மை காலமாக ஓ பன்னீர்செல்வத்தோட பேசுவதையே பாஜக நிறுத்திவிட்டது. பாஜகவுடைய தலைமை, உதாரணத்துக்கு அது அமித்ஷாவாக இருக்கட்டும், இல்லை பிரதமர் மோடியாக இருக்கட்டும், இல்லை வேற யாராவது அந்த கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் முன்னாடி வந்து ஆன் ரெகுலர் பேசிஸாக ஓ பன்னீர்செல்வம் சந்திக்கணும்னு அனுமதி கேட்கும்போது உடனடியாக கொடுப்பாங்க. அவர் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது எந்த ஒரு மாநில முதலமைச்சருக்கும் கொடுக்காத ஒரு இம்பார்ட்டன்ஸை வந்து பிரதமர் மோடி வந்து அப்போ கொடுத்துட்டு இருந்தார். எப்பெல்லாம் ஓ பன்னீர்செல்வம் பார்க்கணும் சந்திக்கணும்னு அனுமதி கேட்குறாரோ உடனே கொடுப்பாங்க. ஈவன் அவர் வந்து டெபுட்டி சிஎம்மாக இருக்கும்போதும் அது நடந்தது. அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களும் வந்து தமிழ்நாட்டு அரசியலை புரிஞ்சுக்கிட்டாங்க. தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தவரையில் ஓ பன்னீர்செல்வத்துக்கு இங்கே வந்து ஒரு பெரிய பாப்புலாரிட்டி கிடையாது. இங்கே வந்து edappadi palanisamy அவர் தலைமையிலான அதிமுக தான் இன்னைக்கு ஒன்றாக இருக்கு. இந்த பிரிவு அப்படின்றது பெரிய பெரிய அளவில் நம்ம வந்து வேலிடேட் பண்ணவோ இல்லை வேல்யூ பண்ணவோ அவசியம் இல்லை அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கிட்டு இப்போ அண்மை காலமாக அவரை சந்திப்பதையே தவிர்த்துட்டு வர்றாங்க. ஏன்னா பாஜகவை பொறுத்தவரையில் edappadi palanisamy உடனான அந்த உறவு அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் பொழுது நம்ம வந்து கேட்க வேண்டிய இடங்களை கேட்டு பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்றது அவங்களுடையது. ஸோ அதனால வந்து நம்ம அதிமுக, அது edappadi palanisamy தலைமையிலான அதிமுக தான் இங்கே வந்து பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றத புரிஞ்சுட்டு கம்ப்ளீட்டாக வந்து அவங்க ஒரு 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பிலிருந்தே அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. இப்போ ஓ பன்னீர்செல்வத்துக்கு என்ன நெருக்கடி அப்படின்னா, இன்னும் சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு 8-9 மாத கால அவகாசம் தான் இருக்குது. அதுக்குள்ளேயும் நம்ம வந்து நம்முடைய செல்வாக்கை நிரூபித்து எதர் பாஜகவுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கறது, இல்லை அது இல்லாத வேற வாய்ப்புகள் நமக்கு என்ன அப்படின்றத வந்து நம்ம தேடி போகிறது. இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் அவர் கையில் இருக்குது. அதற்காக தான் மதுரையில் வந்து செப்டம்பர் 4ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு வந்து போட போகிறோம் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. பெரிய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, அவர் வந்து அவர் தலைமையில் ஒரு கட்சியை ஆரம்பிக்க போறதா, புதிய கட்சி தொடங்க போறதா ஒரு எதிர்பார்ப்பு அப்படின்றது தொண்டர்கள் மத்தியில இருக்கு. ஏன்னா அவர் நடத்திட்டு வந்த தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அந்த அணியே கூட பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவுல ஜோபிக்கலை. அந்த அணியை நம்பி அதிமுகவில் இருக்கக்கூடியவர்களோ இல்லை பெருவாரியான நிர்வாகிகளோ அந்த அணியை நம்பி வரவே இல்லை இதுவரையும். மதுரையில் நடக்கக்கூடிய அந்த மாநாட்டை பொறுத்தவரையில மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாடாக அது இருந்தது அப்படின்னா மேபி பாஜக நமக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, அந்த முக்கியத்துவத்தை வந்து அதிமுக மேலே வந்து கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து இது மாதிரி நீங்கள் சேர்ந்து தான் இருக்கணும் அப்படின்றத கொண்டு வருவாங்க, அப்படியான உறுதி நமக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அதே நேரத்தில் இது பாஜகவுக்கும் பாஜக வழியாக அதிமுகவுக்கும் ஒரு அழுத்தத்தை ஓபிஎஸ் கொடுக்குறாரு அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா அதிமுக தரப்புல இருந்து பிஜேபிக்கு சில தகவல்களை கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஓபிஎஸ், டிடிவி இவங்க ரெண்டு பேரையும் என்டிஏக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிறது பிஜேபிக்கு ஒரு திட்டமாக இருக்கிறது. ஆனால் அதிமுக தலைமை என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இல்லைங்க அவங்க ரெண்டு பேருமே வந்து இப்போ முன்பு இருந்த அளவுக்கு கூட பலமாக இல்லை, அங்கிருந்து தலைவர்கள்லாம் இங்கே வந்துட்டாங்க, இன்னைக்கு அவங்க கூட இருக்கிறவங்க ரொம்ப சொற்ப எண்ணிக்கையில் இருக்காங்க, அவங்கள சேர்த்துக்காமே நம்ம ஜெயிக்க முடியுன்ற ஒரு மெசேஜை வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. அது பிஜேபி தலைமையை வந்து ஒருவேளை அவங்க சொல்றது உண்மையா இருக்குமோன்னு சொல்லி ஓபிஎஸ் முக்கியமா டிடிவி தினகரனோடாவது பாஜகவினர் வந்து இன்னும் ஒரு டச்சில் தான் இருக்கிறதா சொல்றாங்க. பட் ஆனால் ஓபிஎஸ் வந்து முன்பிருந்த அளவுக்கு அவருக்கான அந்த நெருக்கம் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கு. அப்போ அதுக்கு தான் அவர் என்ன பண்றாருன்னா, நான் யாருன்னு உங்களுக்கு காமிக்கிறேன், என்னையா நீங்க அலட்சியப்படுத்துறீங்க, மதுரையில நான் மாநாடு போட்டு என்னுடைய பலம் என்னங்கிறத காமிக்கிறேன், அது மட்டும் இல்லாம முக்குலத்தோர் சமூகத்தில் இவருக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவம், இவரை பின்னாடி வந்து ஒரு கூட்டம் இருக்கிறது, அவருக்கான முக்கியத்துவம் இருக்கிறது அப்படிங்கிறத நிரூபிக்கணும்னு சொல்லி ஓபிஎஸ் ஆதரவாளர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அண்ணா நீங்க இப்படியே இருந்தீங்கன்னா நமக்கு ரொம்ப நெருக்கடினே, நம்ம வந்து நம்ம ஒரு பெரிய பொலிட்டிக்கல் டெவலப்மெண்ட் தான் ஒன்று பண்ணணும், பண்ணாதான் நம்ம அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடத்த முடியும். பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல இருந்த மாதிரி நம்ம வந்து ஒரே ஒரு தொகுதியை வாங்கிக்கிட்டோ இல்லை ஒரு சின்னத்தை மட்டும் சுயேட்சை சின்னத்தை வச்சுட்டு நம்ம எதுவும் பண்ண முடியாது, அதனால நீங்க தீர்க்கமான முடிவெடுக்கணும்னு சொன்னதின் அடிப்படையில தான் இன்னைக்கு ஆலோசனை கூட்டத்தை நடத்தியிருக்காங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த மதுரை மாநாடு அப்படின்ற ஒரு பார்வையும் வைக்கிறாங்க.
இப்போ நாடாளுமன்ற தேர்தலப்ப ராமநாதபுரம் தொகுதியில் வந்து ஓ பன்னீர்செல்வம் நின்னார். பல நெருக்கடிகளுக்கு மத்தியிலையும் அவரால் ஒரு இரண்டாவது இடம் வந்து பெற முடிஞ்சது அப்படின்றத பார்க்க முடியுது. இப்போ ஓ பன்னீர்செல்வத்துக்கு இருக்கக்கூடிய நெருக்கடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ttv dinakaran வந்து தேனி நாடாளுமன்ற தொகுதியில் நின்று அவரும் வந்து ஒரு கணிசமான வாக்குகள் வந்து பெற்றார். பொதுவாகவே அவருக்கு வந்து அங்கே ஒரு நல்ல பேர் இருக்கு அப்படின்றது உண்மைதான். இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரையில டிடிவி தினகரனை கூட நம்ம சேர்த்துக்கலாம், ஓ பன்னீர்செல்வத்தை சேர்த்துக்கவே முடியாது அப்படின்ற ஒற்றை காலில் அவர் நிற்பது போல தெரியுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிடிவி தினகரன்ட்ட வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு ஒரு தனி கட்சி இருக்கு, ஒரு தனி என்டைட்டி அவர். ஸோ இப்போ ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்தவரையில் அவர் வந்து இன்னும் வந்து ஒரு தனி கட்சி தொடங்கலை, ஒரு அணியாக வந்து ஒரு அதிருப்தி நிர்வாகிகளை வச்சுட்டு உட்காந்துருக்காரு. இப்போ ஒருவேளை அவரை வந்து இங்கே சேர்க்கிறோம் அப்படின்னா எதிர்காலத்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு வந்து செல்வாக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளோட அதிருப்தியில் இருக்கக்கூடியவங்களோட சேர்ந்து ஒரு குட்டையை கிளப்புவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கூட அவர் நினைக்கலாம். அதனால தான் வந்து ஓ பன்னீர்செல்வத்தை ஒரு காலத்திலையும் கட்சியில் மீண்டும் இணைத்துக் கொள்ள முடியாது அப்படின்றதுல உறுதியாக இருப்பதா தெரியுது.
ttv dinakaran ஐ பொறுத்தவரையில், edappadi palanisamy யை பொறுத்தவரையில் நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து சீட்டு கொடுத்துறோம், நீங்கள் வந்து அவங்களுக்கு என்ன வேணுமோ கொடுத்துக்கோங்க அப்படின்ற ஒரு நிலைப்பாடில் இருக்காங்க. ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்தவரையில் அவர் வேண்டவே வேண்டாம் அப்படின்றது தான் அவங்களுடைய நிலைப்பாடாக இருக்குது. ஒருவேளை வந்து மதுரை, தேனி உள்ளிட்ட பகுதிகளில் வந்து நமக்கு வாக்குகள் வேணும் அப்படின்னா ttv dinakaran வந்து போதுமான சப்போர்ட்டாக இருப்பார். நீங்கள் ஓ பன்னீர்செல்வத்தை டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டிய அவசியமே இல்லை, அவருக்கு சொந்த தொகுதியிலே வந்து செல்வாக்கு இல்லை அப்படின்றத edappadi palanisamy பாஜகவிடம் சொல்லியிருப்பதாக ஒரு தகவல் சொல்றாங்க.
ஓபிஎஸ் தரப்புல இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது அவருக்கு வேற ஆப்ஷன் அப்படிங்கிறதே பெரிய அளவுக்கு இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் வந்து அதிமுகவினுடைய அடையாளம், ஜெயலலிதாவின் விசுவாசிங்கிற ஒரு பிராண்டில் தான் அவருக்குன்னு இன்னைக்கு ஒரு ஆதரவு வட்டம் இருக்குது. அவர் எந்த காலத்திலும் திமுகவோட போய் கூட்டணி வைக்கவே முடியாது. வச்சாருன்னா அவருடைய அரசியல் அதோட முடிஞ்சுது அப்படின்னே சொல்லலாம். அதே நேரத்தில் விஜயோட போயிட முடியுமா? அப்படி இவர் போறேன்னு சொன்னாலும் விஜய் தரப்பு இவரை ஏற்றுப்பாங்களா? அது ஒரு இயல்பான ஒரு கூட்டணியா இருக்குமான்னு பார்த்தா அதுவும் பெரிய ஒரு கேள்விதான். அப்போ அவருக்கு இருக்கிற நேச்சுரலான ஒரே சாய்ஸ் வந்து என்டிஏல இருக்கிறது மட்டும்தான். தனியாக நின்னார் அப்படின்னா வாக்குகளை பிரிக்கலாம், அவருக்கோட ஸ்ட்ரென்த் என்னன்னு காமிக்கலாம். ஆனால் அடுத்த 5 வருஷத்துல என்ன ஆகும் அரசியல் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. அப்போ என்டிஏக்குள்ள போகணுன்ற ஒரு தேவை இருக்கு. அதே நேரத்தில் அவருடைய பலத்துக்கான இணையான சீட்ஸை வாங்கணும். இப்போ அவர் பக்கத்தில் இருக்கக்கூடிய அவருடைய தளபதிகளுக்கு மறுபடியும் சீட் வாங்கி கொடுக்கணும். அவருடைய மகனுடைய எதிர்காலத்தை உறுதிப்படுத்தணும். அவர் மறுபடியும் தேர்தலில் நிற்க போறாரா இல்லையான்னு தெரியல. ஏன்னா இதுவரையும் சட்டமன்ற தேர்தலில் அவர் போட்டியிட்டு தோற்றதே கிடையாது. அவருடைய தேர்தல் வரலாறுலேயே முதல் தோல்வின்றது ராமநாதபுரம் எலெக்ஷன்ல அவர் போட்டியிட்டது. அதனால மறுபடியும் இந்த முறை போட்டியிடுவாரா அப்படின்றதே ஒரு கேள்வி. அப்போ இது எல்லாத்துக்குமே அந்த மாநாடு ஒரு துவக்கமாக இருக்கும். அந்த மாநாட்டை வச்சுதான் அவர் வந்து அடுத்த கட்டத்தை நகர்த்தவும் வாய்ப்பு இருக்கிறது. இப்போ பாஜக தரப்புல இருந்து இதை எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்கன்னு பாக்குறீங்க? ஏன்னா எடப்பாடி பழனிசாமியும் அவங்க பகச்சிக்க முடியாது. ஓபிஎஸ்க்கு முன்னு ஓபிஎஸ்ன்ற வார்த்தையை எடுத்தாலே கண்டிப்பா அங்கிருந்து அவங்களுக்கு எதிர்ப்புங்கிறது வரும். அதே நேரத்தில் டிடிவி, ஓபிஎஸ் போன்றவர்களை அவங்கள வந்து அணியில சேர்த்துக்காம ஒரு முடிவு அவங்க எடுக்கிறாங்கன்னா தென் மாவட்டங்கள்ல பெரிய பின்னடைவை பிஜேபி சந்திக்கும். ஏன்னா தென் மாவட்டங்களை குறி வச்சுதான் நயினார் நாகேந்திரனே தலைவராக்கப்பட்டிருக்கிறார். கொங்கு மண்டலத்துக்கு அடுத்தபடியாக பாஜக நம்பி இருப்பதும் தென் மாவட்டங்களை தான். அப்ப எடப்பாடியை முதலமைச்சராக்கிறதுக்காக அவங்க இந்த கூட்டணியெல்லாம் உருவாக்கல. எப்படி கொங்கு மண்டலம் இன்னைக்கு பாஜகவுக்கு ஃபேவரா இருக்கோ அதே மாதிரி தென் மண்டலங்கள்லையும் தென் மாவட்டங்கள்லையும் நாங்க இன்னைக்கு ஒரு பெரிய ஃபோர்ஸா வந்துட்டோங்கிறது இந்த தேர்தலில் அவங்க கட்டமைக்க முயற்சி பண்றாங்க. பிஜேபி இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு பாக்குறீங்க?
இப்போ ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்தவரையில் அவர் வந்து இதுக்கு முன்னாடி வந்து பாஜகவில் நீங்கள் இணைய போறீங்க அப்படின்னு ஒரு பெரிய விமர்சனம் அவர் மேலே கட்டமைக்கப்பட்ட போது அவர் உருக்கமான ஒரு கடிதம் ஒன்று வெளியிட்டிருந்தார். அந்த கடிதத்தில் அதிமுக கூட கொடி தான் வந்து என்னோட இறுதி ஊர்வலத்தில் இருக்கணுமே தவிர பாஜக கொடியெல்லாம் இருக்காது அப்படின்னு, எனக்கு எந்த சாயம் பூச முடியாது, ரொம்ப உருக்கமான ஒரு லெட்டர் வந்து எழுதியிருந்தார். எனக்கு ஞாபகம் இல்லை எக்ஸாக்டாக என்ன வேர்டு அவர் யூஸ் பண்ணியிருந்தார் அப்படின்னா, ஆனால் சாராம்சம்ன்றது இதுவாக தான் இருந்தது. ஸோ அதனால வந்து அவர் பாஜகவில் போய் சேர்ந்துருவாரா அப்படின்றது ஒரு கேள்வியாகவே இருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்படி சேர்ந்தாரு அப்படின்னா அவர் மீது இருக்கக்கூடிய அந்த கிரெடிபிலிட்டி அப்படின்றது சுத்தமாக உடைந்து போயிடும். அவர் ஏதோ ஒரு மகனுடைய எதிர்பார்ப்புக்காகவும் இல்லை அவரை நம்பி இருக்கக்கூடியவர்களுடைய எதிர்பார்ப்புக்காகவும் அவருடைய அரசியல் வாழ்க்கையை வந்து அவர் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாரு அப்படின்ற ஒரு முடிவில் அது போய் முடிஞ்சிடும். ஸோ அதனால அந்த எல்லைக்கு போவாரா அப்படின்றது தெரியல. பட் பாஜகவை பொறுத்தவரையில ஒருங்கிணைந்த அதிமுக அப்படின்றது ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்து அப்படின்றதுல அவங்க வந்து உறுதியாக இருக்காங்க. ஒருங்கிணைந்த அதிமுக பிளஸ் பாஜக அப்புறம் மற்ற இதர கட்சிகளுடைய கூட்டணி அப்படின்றது ஒரு ஃபார்மிட்டபிள் அலைன்ஸாக வந்து இருக்கும், ஒரு வெற்றி கூட்டணியாக மாறுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்றது பாஜகவுடைய எண்ணம். ஆனால் edappadi palanisamy யை பொறுத்தவரையில் அவருடைய எக்ஸிஸ்டன்ஸுக்கே சிக்கல் வந்துடக்கூடாது அப்படின்றதையும் பார்க்குறாரு. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஓ பன்னீர்செல்வம் வந்து நிறைய வழக்குகள் edappadi palanisamy க்கு எதிராக தொடர்ந்துருக்காரு. அந்த வழக்குகள் எல்லாம் அவர் வாபஸ் வாங்குவாரா? அந்த மாதிரியான ஒரு உறுதி நிலைப்பாடு வந்ததுக்கு பிறகுதான் அப்படி ஒரு அக்செப்டன்ஸே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஓ பன்னீர்செல்வத்துக்கு மேலே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கிரெடிபிலிட்டி இஷ்யூ அப்படின்றது இருக்கு. இப்போ அவர் வந்து கட்சிக்குள்ளே கொண்டு வர்றோம் அப்படின்னா வேற ஏதாவது அவர் செஞ்சிட்டாருன்னா என்ன பண்றது அப்படின்ற ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு கிடைத்த அரசியல் வாய்ப்புகள் எல்லாத்தையுமே அவர் வந்து பயன்படுத்திக்கவே இல்லை. அவர் வந்து இன்னமும் வந்து நிறைய தலைவர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு ஒருங்கிணைப்பாளர் பதவி அப்படின்றது அவருக்கு உடன்படிக்கையின் அடிப்படையில் கிடைக்குது. அந்த ஒருங்கிணைப்பாளர் பதவியை வந்து அவர் எப்படி பயன்படுத்தினார் அப்படின்றது ஒன்று இருக்கு. ஸோ அந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபர் தனக்கான ஆதரவாளர்களை இன்னும் பெரிதளவு பெருக்கி இருக்க முடியும். ஏன்னா edappadi palanisamy யை கம்பேர் பண்ணும்போது அவரும் ஈக்குவலாக வந்து ஒரு ஃபண்ட் இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். ஸோ அவர் என்ன அந்த நிர்வாகிகளுக்கு செஞ்சார், அவரை நம்பி வந்தவங்களுக்கு என்ன செஞ்சார், கடைசி வரையும் ஒன்றும் செய்யலை. எப்படி edappadi palanisamy யால் வந்து இவ்வளோ பெரிய நிர்வாகிகள் வட்டாரத்தை வந்து அவர் பக்கம் கொண்டு வர முடிஞ்சது அப்படின்ற நிறைய கேள்விகள் இருக்குல்ல. ஸோ ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்தவரையில் அவர் தனக்கு அமைந்த வாய்ப்புகள் எதையுமே வந்து சரியாக பயன்படுத்திக்கவே இல்லை. அவர்கிட்ட அந்த பார்கெனிங் பவரும் இல்லை. இன்னைக்கு பண்ருட்டி ராமச்சந்திரன் மாதிரியான ஆட்கள் கூட இருப்பதுனால அவங்க வந்து அட்வைஸ் பண்றாங்க, நீங்க வந்து ஒரு சின்ன நெருக்கடியை வந்து நீங்க கொடுக்கணும், அதுக்கு நீங்க ஒரு மாநாடு திரட்டணும், மாநாடு வந்து மிகப்பெரிய அளவுல அது மதுரையை வச்சு நம்ம போடும்போது அந்த இடத்துல வந்து இப்போ நீங்க சொன்ன மாதிரி காஸ்ட் ஈக்குவேஷன்ஸ்லாம் வந்து ஒரு கேள்விக்குறியா வரும். ஏன்னா நமக்கு நிறைய தொண்டர்கள் வர்றாங்க, அந்த மாநாடு மிகப்பெரிய ஒரு மாநாடா இருக்கும் பொழுது நம்ம வந்து டேபிள்ல உட்காந்து பேசுறதுக்கும் பாஜக நம் சார்பாக வந்து அதிமுகவுக்கு ஒரு அழுத்தம் கொடுப்பதற்கும் அது ஒரு வாய்ப்பா இருக்கும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜியோட தான் அவங்க மூவ் பண்றாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை அவர் தனி கட்சியெல்லாம் ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா அது இன்னும் ஒரு சூசைடல் மூவா இருப்பதற்கு தான் வாய்ப்பு இருக்கு.
பாஜக நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்ததை பற்றி ஒரு பாஜக இரண்டாம் கட்ட தலைவர் ஒருத்தர்கிட்ட பேசும்போது சொன்னார். என்னன்னா, சில பேர் என்னை கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க, இது வந்து பாஜகவை வந்து பின்னோக்கி அழைத்து சொல்லும், வளர்ச்சியில் இருந்த கட்சியை வீழ்ச்சியை நோக்கி போக வைக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அமித்ஷா வந்து பக்காவான ஒரு பிளானோட தான் வந்திருக்காரு. எடப்பாடி பழனிசாமியையும் சமரசத்தோடு ஹேண்டில் பண்ணணும், அதே நேரத்தில் இந்த பக்கம் ஓபிஎஸ் இருக்கார், அவரோடையும் பேச்சுவார்த்தை நடத்தணும், ttv dinakaran இருக்கார். இந்த மாதிரி ஒரு 3 தலைவர்கள், 3 பேரும் 3 விதமான தலைவர்களாக இருக்காங்க. இவங்க எல்லாரோடும் ஒருத்தர் சமரசமாக பேசணும் அப்படின்னா நயினாரை விட்டால் வேற ஒருத்தர் வந்து இருக்கவே வாய்ப்பு இல்லை. அதனால தான் இந்த ஒரு காரணம். ஏன்னா அதிமுகவை இந்த கூட்டணியில எப்படியாவது கொண்டு வரணும். அதிமுகவை கொண்டு வரணும் அப்படின்னா இப்போ இவங்களை கழட்டி விட்டுற முடியாது, இவங்களும் வேணும். அப்போ 2 பேரையும் ஆன்போர்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு சரியான நபர் நயினார் மட்டும்தான். ஏன்னா அவருக்கு வந்து இவங்க 3 பேரோடையுமே நல்ல நட்பு இருக்கிறதா அவங்க சொல்றாங்க. எடப்பாடியோட அவர் நெருக்கம் காட்டுறதை நம்ம பார்க்குறோம். எடப்பாடியுமே நயினார் மேல ரொம்ப ஒரு மரியாதையோட நடந்துக்கிறாரு. அவர் பேசும்போதும் தெரியுது. அவருடைய அந்த பிரச்சார பயணத்துக்கு அவர் வரும்போது கூட அவர் அழைப்பு விடுத்ததையும் நம்ம அந்த அளவுக்கு ரொம்ப க்ளோஸாக இருந்து பார்த்தோம். ஓபிஎஸோட கார்ல டிராவல் பண்ணி பேசுற அளவுக்கு இன்னைக்கும் நல்லா நட்போட இருக்காரு. டிடிவி வந்து இவர் அமைச்சராக இருந்த காலகட்டம், இவர் அதிமுகல ஒரு முன்னணி லீடரா இருக்கும் போதுல இருந்து டிடிவியோட நல்ல நட்பு இருக்கு. அதனால இவங்க 3 பேரையும் நயினாரை வச்சு கண்டிப்பா வந்து சுமூகமான முறையில 2026 தேர்தலுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க.
இன்னொரு பிரச்சனை என்னன்னா, ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்தவரையில் இப்போ இந்த மதுரையில் நடக்கக்கூடிய மாநாடாக இருக்கட்டும், இப்போ இன்னைக்கு நடந்த அந்த ஆலோசனை கூட்டமாக இருக்கட்டும், அவர் வந்து எடப்பாடி பழனிசாமியை கார்னர் பண்ணி விமர்சனம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டே இருக்காரு. ஸோ அவர் வந்து மதுரை மாநாட்டில் அதை ரொம்ப காட்டமாக நம்மளை வந்து ஏமாத்திட்டாங்க அப்படின்ற ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு அது அவருடைய ஸ்பீச் இருந்தது. இல்லை அவரை சுற்றி பேசக்கூடியவர்கள் அந்த மாதிரியான கருத்துக்களை வெளிப்படுத்தும் போது நிச்சயமாக அதிமுக ஓ பன்னீர்செல்வத்தை அக்கமடேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பே இருக்காது. ஒருவேளை அவர் அந்த எல்லைக்கு போய் கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறார் அப்படின்னா இவங்க ஏன் வந்து அவர் அக்கமடேட் பண்ணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஸோ ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்தவரையில் அவர்கிட்ட வேற பாயிண்டும் கிடையாது. இப்போ வந்து அவர் விமர்சனம் பண்ணும் அப்படின்னா திமுகவை எதிர்த்து கடுமையாக விமர்சனம் பண்ண முடியும். கடந்த 5-6 ஆண்டுகளாக அவர் பாதிக்கப்பட்டது எடப்பாடி பழனிசாமியால தான். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய முடிவால் தான் அவர் வந்து இன்னைக்கு அதிமுக வந்து வெளியே ஒரு அணியாக இருக்கிறார் அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ அவர் பாதிக்கப்பட்டது எடப்பாடியால். இப்போ அந்த மாநாட்டில் அவர் என்ன பேசுவார் அப்படின்றது ஒன்று இருக்கு இல்லையா? ஒருவேளை கடுமையாக தாக்கி பேசுகிறார் அப்படின்னா நிச்சயமாக அவரை வந்து இந்த என்டிஏ கூட்டணிக்குள்ள அக்கமடேட் பண்றதுல பிரச்சனை இருக்கும். இல்லை தனி கட்சி தான் தொடங்க போறேன் அப்படின்றத அவர் அறிவிக்கிறார் அப்படின்னா யாரோட அடுத்து கூட்டணி சேர போறாரு, என்ன மாதிரியான பேசிஸ்ல அது நடக்க போகுது, உண்மையாகவே இங்கே இன்னொரு அடிஷ்னலான ஒரு கட்சிக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்கா, ஓ பன்னீர்செல்வத்தால அவ்வளோ க்ரௌடை வந்து புல் பண்ண முடியுமா அப்படின்ற பல கேள்விகள் இருக்கு.
இல்லை, இன்னொரு விஷயமும் சொல்றாங்க. அதாவது ஏன் இன்னும் வந்து ஓபிஎஸ்க்கான ஒரு தேவை இருக்கிறது, அவர் அரசியல் பண்றதுக்கான ஸ்கோப் இருக்கு அப்படின்னு கேட்கும்போது, அதிமுகல என்னதான் ஆர்வி உதயகுமார் போன்ற ஒரு சிலரை முன்னிறுத்தி ஓபிஎஸ் இல்லைன்னா என்னங்க, அதே சமூகத்திலிருந்து நாங்கள் இவரெல்லாம் கொண்டு வந்துட்டோம்னு சொன்னாலும் கூட அந்த சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் மத்தியிலும் இல்லைன்னா அந்த ஜாதி உணர்வோடு வாக்களிக்கும் போது ஒரு விஷயத்தை யோசிப்பாங்க இல்லையா? அப்படி யோசிக்கும் போது ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இந்த 3 பேரை தாண்டி இவங்களோட ஒரு டாலான லீடர் அதிமுகவில் வந்துட்டாங்கப்பா, நமக்கான ஒரு பிரதிநிதி அங்க இருக்காருப்பா அப்படிங்கிற நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய வகையில எடப்பாடி இன்னைக்கு வரைக்கும் எதையும் பண்ணல, யாரையும் பெரிய அளவுக்கு வளரவும் விடலை. அதனால அந்த ஒரு வெற்றிடம் இன்னும் இருக்கிறதுனால அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இந்த 3 பேரையும் வந்து நம்ம ஆளுங்கப்பா, இவங்க அதிகாரத்துக்கு வரணும், இவங்களெல்லாம் அவங்க ஓரம் கட்டிட்டாங்களேப்பா அப்படிங்கிற அந்த ஒரு தாட் ப்ராசஸ் வந்து இன்னும் இருக்கு. அதை டைல்யூட் பண்றதுக்கோ இல்லை அதை உடைச்சிட்டு அதை விட பெரிய லீடரா நான் உருவாக்கிட்டேன்னு காமிக்கக்கூடிய முயற்சியை அதிமுக பண்ணாததுதான் ஓபிஎஸ்க்கு இருக்கிற ஒரு வாய்ப்பு அப்படின்னு சொல்றாங்க. அந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்துவதற்கான முயற்சி தான் இந்த மதுரை மாநாடு அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.